Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என premalatha vijayakanth தெரிவித்தார். பெண்களுக்கு ஒரு லட்சம் தரும் மகாலட்சுமி திட்ட வாக்குறுதி அட்டையை மக்களிடம் வழங்கி கையெழுத்து பெற்று தேர்தல் விதிமுறையை காங்கிரஸ் வேட்பாளரான மாணிக்கம் தாகூர் செய்து வருவதாகவும் அவரை உடனடியாக தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். வாக்குறுதி தரலாம், ஆனால் திட்டத்தின் உத்தரவாத அட்டை வீடு வீடாக விநியோகம் செய்வது முற்றிலும் தேர்தல் விதிமுறை மீறல். பத்து ஆண்டுகள் எம்பியாக இருந்த மாணிக்கம் தாகூருக்கு இது கூட தெரியாதா என்றும் premalatha vijayakanth கேள்வி எழுப்பினார். இதுகுறித்து தேமுதிக சார்பில் மூன்று இடங்களில் புகார் அளித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். டெல்லி தேர்தல் ஆணையத்திலும் புகார் தரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
கையோடு நான் பிரிண்ட் பண்ணியே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன், நல்லா பார்த்துக்கங்க. நான் விருதுநகருக்கு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இதை தம் எல்லா இடத்துலையும் மக்கள் வந்து இதை வந்து மிகப்பெரிய அளவு கேள்வி கேட்குறாங்க. ஒரு வேட்பாளர் எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்றது கூட அப்போ பத்து வருஷமா அவர் எம்பியா என்ன பண்ணாருன்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய அளவு மக்கள் கிட்ட இருக்கு. அது ஆஸ் எ ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்ல வரேன், இது முற்றிலுமாக தேர்தல் விதிமீறல். கீழே பாருங்க, கையெழுத்து வாங்கியிருக்காங்க. யாரு? முத்துலட்சுமி என்கின்ற ஒரு பெண்மணியிடம். இது வந்து ஜஸ்ட் ஒன் சாம்பிள் தான். இந்த மாதிரி தொகுதி முழுக்க பல்வேறு இடங்களில் கையெழுத்து வாங்கி இந்த மாதிரி வந்து ஒரு நோ நோட்டீஸை வந்து வீடு வீடாக விநியோகிச்சிருக்காங்க. ஒரு பத்து ஆண்டு காலம் ஒரு எம்பியாக இருந்தவருக்கு அட்லீஸ்ட் ஒரு பேசிக் நாலேஜ் வேணும். ஒரு வேட்பாளராக இருப்பவர்கள் வந்து மிக பொது வெளியில இதை வந்து செய்யக்கூடாது. அந்த வகையில் இதை பார்த்தா உறுதியாக மாணிக் தாகூர் அவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்காகவே தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும். Completely he should be disqualified. ஏன்னா இந்த மாதிரி கொடுத்து அதுவும் வேட்பாளரை போய் இப்படி கையெழுத்து வாங்கல் விதிமுறைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். எனவே நாங்கள் வந்து இதுக்காக மூணு இடங்களில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். எஃப்ஐஆர் காப்பி வந்திருக்கு. எனவே இதை வந்து நாங்கள் லீகலாக எடுத்துகிட்டு போக போகிறோம். அவர் வாக்குறுதி சொல்லலாம், நான் வந்தால் இதை செய்வேன் என்று சொல்லலாம். பட் இந்த மாதிரி வீடு வீடாக கொடுத்து அவரே கையெழுத்து வாங்குறது வந்து completely it's against to the law. அதனால இது லீகல் ப்ராப்ளமாக நாங்கள் வந்து தேர்தல் கமிஷனிடம் நாங்கள் முறையிட போகிறோம். ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இந்த ஒரு விஷயமே போதும், அவர் வந்து தகுதியற்ற ஒரு வேட்பாளர் அப்படின்னு தகுதி நீக்கம் செய்யப்பட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு எவிடன்ஸோட நான் இதை காமிக்கிறேன்.
மூன்று இடங்கள்ல எங்க கம்ப்ளைண்ட்?
அதுதான், அது வந்து எஃப்ஐஆர் காப்பியே என்கிட்ட இருக்கு. அது வந்து திரு திருமங்கலம், அதே மாதிரி விருதுநகர், அப்புறம் சாத்தூர், எல்லா இடத்துலையுமே எஃப்ஐஆர் காப்பி எங்களுடைய லீகல் டீம் போய் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இங்கே ஆர்ஓ கிட்டேயும் ஃபைல் பண்ணியிருக்கோம், தலைமை தேர்தல் அதிகாரி கிட்டேயும் முறையிட்டிருக்கோம், டெல்லிக்கும் இதோட காப்பியை நாங்கள் அனுப்பியிருக்கோம்.